பாடாத நா சிவகீதம் பாடுமா? சிந்தையீர் சிந்திப்பீர் தெய்வ சந்நிதியில் சந்திப்பீர். முளைக்காத விதையை ஊன்றி உரமிடுவாரோ? நினைக்காத நெஞ்சில் சிவம் இடம் பெறுவாரோ? சிந்தையீர் சிந்திப்பீர் தெய்வ சந்நிதியில் சந்திப்பீர். முளைக்காத விதையை ஊன்றி உரமிடுவாரோ? நினைக்காத நெஞ்சில் சிவம் இடம் பெறுவாரோ? முளைக்காத சிறகோடு பறவை பறக்க முடியுமா? நடக்காத கால்கள் கோவிலை வலம் வரல் ஆகுமா? முளைக்காத சிறகோடு பறவை பறக்க முடியுமா? நடக்காத கால்கள் கோவிலை வலம் வர ஆகுமா? மலராத மொட்டில் காய் வரல் ஆகுமா? மலராத அன்பு பக்தியாய் மாறுமா? மலராத மொட்டில் காய் வரல் ஆகுமா? மலராத அன்பு பக்தியாய் மாறுமா? கனியாத காய் சுவை தர ஆகுமா? முதிராத பக்தி வரம் தரலாகுமா? கனியாத காய் சுவை தர ஆகுமா? முதிராத பக்தி வரம் தரலாகுமா? கூவாத குயில் இசை தர ஆகுமா? பாடாத நா சிவகீதம் பாடுமா? கூவாத குயில் இசை தர ஆகுமா? பாடாத நா சிவ கீதம் பாடுமா? ஆடாத மயிலுக்கு தோகையால் லாபமா? கூடாத கையால் தொழுதிட ஆகுமா? ஆடாத மயிலுக்கு தோகையால் லாபமா? கூடாத கையால் தொழுதிட ஆகுமா? நீரில்லா ஆற்றில் நித்திய ஸ்நானமோ? சிவனில்லா வீட்டில் திருமகள் வாசமோ? நீரில்லா ஆற்றில் நித்திய ஸ்நானமோ? சிவனில்லா வீட்டில் திருமகள் வாசமோ? நீர் ஊன்றி உழவன் பயிரிடல் ஆகுமோ? நீர் இன்றி உழவன் பயிரிடல் ஆகுமோ? சிவமின்றி மணவயல் அறுவடை காணுமோ? நீரின்றி உழவன் பயிரிடல் ஆகுமோ? சிவமின்றி மணவயல் அறுவடை காணுமோ? கனியில்லா மரத்தில் பறவைகள் வாழுமோ? கோயிலில்லா ஊரில் தெய்வத்தேர் ஓட்டமோ? கனியில்லா மரத்தில் பறவைகள் வாழுமோ? கோயிலில்லா ஊரில் தெய்வத்தேர் ஓட்டமோ? கால்கள் இல்லாமல் நாட்டியம் அரங்கேறுமா? கோயில்கள் இல்லாமல் அடியார்கள் கூட்டமா? கால்கள் இல்லாமல் நாட்டியம் அரங்கேறுமா? கோயில் இல்லாமல் அடியார்கள் கூட்டமா? தாய் இல்லாமல் சேய் வரக் கூடுமா? குரு இல்லாமல் ஞானம் தோன்றுமா? தாய் இல்லாமல் சேய் வரக் கூடுமா? குரு இல்லாமல் ஞானம் தோன்றுமா? மலடி சுமந்து பிள்ளை வரக்கூடுமா? நாத்திகன் வாக்கில் தெய்வம் நடமாடுமா? மலடி சுமந்து பிள்ளை வரக்கூடுமா? நாத்திகன் வாக்கில் தெய்வம் நடமாடுமா? ஈசனை போற்றாத வேதமும் வேதமோ? தேவாரம் பாடாமல் திருமுறை ஆகுமோ? ஈசனை போற்றாத வேதமும் வேதமோ? தேவாரம் பாடாமல் திருமுறை ஆகுமோ? காணாத கண்ணில் சிவலிங்க ரூபமா? சொல்லாத நாவில் நமச்சிவாயமா? காணாத கண்ணில் சிவலிங்க ரூபமா? சொல்லாத நாவில் நமச்சிவாயமா? சிந்தையீர் சிந்திப்பீர் தெய்வ சந்நிதியில் சந்திப்பீர்.
சிந்தையீர் சிந்திப்பீர் தெய்வ சந்நிதியில் சந்திப்பீர். எல்லோரும் இன்புற்று இருப்பது அன்றி வேறொன்றும் அறியாது என் தெய்வம். எல்லோரும் இன்புற்று இருப்பது அன்றி வேறொன்றும் அறியாது என் தெய்வம். கருணை கண் திறந்து பார்த்திடும் தெய்வம் அபயக்கரம் நீட்டி அழைத்திடும் தெய்வம். கருணை கண் திறந்து பார்த்திடும் தெய்வம் அபயக்கரம் நீட்டி அழைத்திடும் தெய்வம். அன்போடு துதிப்போரை நெருங்கிடும் தெய்வம் ஆசை அறுத்தோரை வணங்கிடும் தெய்வம். அன்போடு துதிப்போரை நெருங்கிடும் தெய்வம் ஆசை அறுத்தோரை வணங்கிடும் தெய்வம். எளியோரை கரம் தந்து காத்திடும் தெய்வம் எப்படி இருந்தாலும் காத்திடும் என் தெய்வம். எளியோரை கரம் தந்து காத்திடும் என் தெய்வம் எப்படி இருந்தாலும் வாழ்த்திடும் என் தெய்வம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் நினைவலைகள் மா. அரங்கராசன்.